வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அக நூலிலிருந்து 283வது பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். அந்த நெய்தல் திணை என்பது கடலும் கடல் சார்ந்த பகுதியும். அப்போ அங்கே நடக்கக்கூடிய ஒரு காட்சி தான் இந்த பாடலாக உருவெடுத்திருக்கிறது. இந்த பாடலை பாடியவர் மதுரை மருதன் இளநாகனார் என்ற பெயர் கொண்ட புலவர் தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தோழியினுடைய கூற்றாக, அதாவது தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தோழி யாரை பார்த்து பேசுகிறான்னு பார்த்தா தலைவியினுடைய தலைவன், அதாவது தலைவிக்கு பிடித்தமான அந்த தலைவனை பார்த்து அந்த தோழி பேசுகிறாள். அப்போ பேசுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, தலைவன் என்ன பண்ணுறான்னா தலைவியை பகல் நேரத்தில் சந்திச்சுட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்கிறான். ஆனால் தலைவியை திருமணம் பண்ணிக்கொள்வதற்கான எந்த ஒரு வாய்ப்புமே தெரியல. தலைவனுக்கு அது மாதிரி ஒரு விருப்பம் இருக்கிற மாதிரியே தெரியலை. அப்போ தலைவனுக்கு அதை புரிய வைக்கக்கூடிய வகையில், இனி நீ பகல் நேரத்தில் தலைவியை சந்திக்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த புரிய வைக்கிறான். அவனே முடிவு பண்ணி சீக்கிரமாக திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட அந்த தோழியானவள் தலைவனை பார்த்து பேசக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் 8 அடிகள் கொண்ட பாடல். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, நற்றிணையினுடைய அடி எல்லை, அடி வரையறை பார்த்திங்கன்னா 9லேருந்து 12 அடி வரைக்கும் சொல்லுவோம். ஆனால் இந்த ஒரு பாடல் மட்டும் பார்த்திங்கன்னா 8 அடிகள் மட்டும்தான் இருக்குது. அதையும் கொஞ்சம் நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். இப்போது அந்த பாடல் என்ன, அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒள்நுதல் மகளிர் ஓங்கு களிக்குற்ற. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 வரி மாதிரி தெரியுது. ஆனால் 8 அடிகள் கொண்டாதான் இந்த பாடல். நமக்கு உங்களுக்கு காட்சியில் உங்களுக்கு ஒரு 9ஆக தெரியும், ஆனால் 8 அடிகள் கொண்டது தான். சரி பாருங்கள். ஒள்நுதல் மகளிர் ஓங்கு களிக்குற்ற கண்ணேர் ஒப்பின கமல் நறு நெய்தல் என்பதாக பாடல் தொடங்கி மொத்தம் 8 வரிகளில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. நம்முடைய பார்வையில் இது 9ஆக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அது 8 அடிகள் கொண்டதாகத்தான் இந்த பாடல் இருக்கிறது. இப்போ அந்த தோழி என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். ஒள்நுதல் மகளிர், ஒள் என்றால் ஒளி பொருந்திய என்று பொருள். ஒளி பொருந்திய நுதல் உடைய, நுதல்னா நெற்றி, நெற்றி. அப்படி ஒளி பொருந்திய நெற்றியுடைய மகளிர். மகளிர் அப்படிங்கிறது இங்கே பரதவ மகளிர், அதாவது அந்த கடற்கரை ஓரத்தில் வாழக்கூடிய அந்த மீன் பிடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த பரதவருடைய மகளிர் அப்படிங்கிற பொருளை சொல்கிறான் அந்த தோழி. அப்போது ஒளி பொருந்திய நெற்றியுடைய அந்த பரதவ மகளிர் உப்பங்களியிலிருந்து பறிச்சுட்டு வர்றாங்க நெய்தல் மலரை. அது பார்க்கறதுக்கு கண் மாதிரியே இருக்குமா. உப்பங்களி இருக்கும் இல்லையா, உப்பெல்லாம் தயார் பண்ணுற இடத்துல அந்த நெய்தல் பூ பூத்திருக்கிறது. அந்த அந்த அது கண்ணு மாதிரி இருக்குமா பார்க்கறதுக்கு, நம்முடைய மனித கண் மாதிரி இருக்குமா. அந்த பூக்களை கொண்டு வந்து அந்த பரதவர் மகளிர் என்ன பண்ணுவாங்களாம், வீட்டை அழகு பண்ணுவாங்க. அத்தகு வீட்டை உடைய துறைவனே. அப்போ ஒள்நுதல் மகளிர் ஓங்கு களி குற்ற கண்ணேர் ஒப்பின கமல் நறு நெய்தல் அகழ்வரி சிறுமனை அணியும் துறைவ. அப்போது ஒளி பொருந்திய நெற்றியுடைய அந்த பரதவ குலப்பெண்கள் உப்பங்களியிலிருந்து பறித்து வந்த கண் போலவே இருக்கக்கூடிய நெய்தல் மலர்களை கொண்டு என்ன பண்ணுவாங்களாம், வீட்டை அழகு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட வீட்டையுடைய துறைவனே, வல்லோர் ஆய்ந்த தொல்கவின் தொலைய இன்னை ஆகுதல் தகுமோ? ஓங்கு திரை முன்னீர் மீமிசை பல தொழத் தோன்றி ஏமொரு விளங்கிய சுடரினும் வாய்மை சான்ற நின் சொல் நயந்தோர்க்கே. அதுக்கடுத்து சொல்கிறாங்க, ஓங்கி வீசக்கூடிய அலைகளை உடைய கடல், அந்த கடலில் பலரும் தொழுமாறு வந்து கதிரவன் தோன்றுவான். அப்படிப்பட்ட கதிரவனை காட்டிலும் உண்மை மிக்க உன்னுடைய சொல்லைத்தான் நாங்கள் விரும்பி இருந்தோம், தலைவியும் நானும் விரும்பி இருந்தோம். இப்போ இந்த இடத்துல தலைவியை தான் அப்படி சொல்கிறான். தலைவி விரும்பி இருந்தால், ஆனால் அந்த தொல் கவின், கவின் என்றால் அழகு, தொல் கவின்னா அந்த பழமையான அழகு தொலைந்து போகும்படி பிரிந்து சென்றது சரியா? இன்னை ஆகுதல் தகுமா, உனக்கே தகுதியாகுமா? அந்த என்ன தலைவியை பிரிஞ்சு போகணும் உடனே தலைவிக்கு வந்து வருத்தம் ஏற்பட்டுவிடும். அந்த வருத்தத்தால் சரியாக தலைவன் சந்திக்க வராத சூழலில் அவளுக்கு சரியாக தூக்கமோ சரியாக சாப்பாடோ எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் அவள் வந்து மிகுந்த ஒரு துயரத்தை அடைவாள். அப்போ மிகுந்த துயரத்தை அடையும் போது அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த அழகு அது கெட்டு போய் உடம்பே அந்த பசலை நோய் வந்து விடும்னு சொல்லுவாங்க. சாப்பிடாம தூங்காமல் அந்த தலைவினுடைய அந்த அழகு எல்லாம் கெட்டு போகும். அது உனக்கே தகுதியாக இருக்கிறதா? அப்போது இதை வந்து நீ புரிந்து நடந்து கொள். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ விரைவில் வந்து தலைவி திருமணம் செய்து கொள்வது ஒன்றுதான் சரியான வழி என்பதை அந்த தோழியானவள் அந்த தலைவனுக்கு புரிய வைக்கிறாள். அப்படியாகத்தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போ ஒள்நுதல் மகளிர், ஒளி பொருந்திய நெற்றியுடைய அந்த பரதவ மகளிர் ஓங்கு களி குற்ற கண்ணேர் ஒப்பின கமிழ்நர் நெய்தல், அந்த உப்பங்களியிலிருந்து பறித்து வந்த கண்ணீர், கண்ணை போல இருக்கக்கூடிய அந்த நெய்தலை என்ன பண்ணுவாங்களாம், நெய்தல் பூக்களை அகழ்வரி சிறுமனை, அந்த சின்ன வீடுகளில் அந்த வீடுகளில் அழகுபடுத்துவாங்களாம். அப்படிப்பட்ட துறைவன், துறைவன் என்றால் அங்கே நெய்தல் நிலத்தை குறிக்கக்கூடிய தலைவன் அப்படிங்கிற சொல். வல்லோர் ஆய்ந்த தொல்கவின் தொலைய, எல்லாரும் போற்றக்கூடிய அந்த பழமையான அழகு தொலையும்படி இன்னை ஆகுதல் தகுமோ, எங்கள் தலைவினுடைய அழகு தொலைகிற மாதிரி நீ பண்ணிட்டியே. ஓங்கு திரை முன்னீர், ஓங்கி ஒழிக்கக்கூடிய அந்த கடல் அலையுடைய முன்னீர், முன்னீர் என்பது கடல். ஏன் அதுக்கு முன்னீர் அப்படின்னு பேர்னா, ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இந்த மூன்றும் சேர்ந்தா தான் கடல் உருவாகுமா. அதனால தான் கடலை வந்து முன்னீர் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுவாங்க.
அப்படிப்பட்ட அந்த முன்னீரில் பலரும் தொழுமாறு கதிரவன் வருவான். அந்த கதிரவனை விட உண்மை மிக்க உன்னுடைய சொல்லத்தான் நாங்கள் விரும்பணும். ஏமுற விளங்கிய சுடரினும் வாய்மை சான்ற நின் சொல் நயந்தோர்க்கே. சூரியனை தான் எல்லாரும் வணங்குவாங்க, அது உண்மையானது அப்படிங்கிற அந்த அடிப்படையில். அப்போ ஓங்கி வீசுகின்ற அலைகளை உடைய கடலில் பலரும் அந்த தொழக்கூடிய வகையில் வணங்கக்கூடிய வகையில் தோன்றுகின்ற அந்த சூரியனை காட்டிலும் உண்மை மிக்க உன்னுடைய சொல்லத்தான் விரும்பினேன், தலைவி விரும்பினாள். ஆனால் எங்களுடைய பழைய அழகு கெடும்படியாக, இந்த இடத்துல என்னை என்பது தலைவியை குறிக்கக்கூடியதாக நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் என்னுடைய பழைய அழகு கெடும்படியாக என்னை பிரிந்து சென்றது உனக்கு தகுதியாகுமோ? ஏன்னா தலைவன் வந்து இப்போ கொஞ்ச நாளாக வரல. அப்போது அந்த விரும்பியவங்களை இப்படி கைவிட்டுட்டு போனால் அவங்க அழகு குறைஞ்சி போயிடும். அதை வந்து நீ கவனிக்காமல் விட்டுட்டியே, இது உனக்கே நியாயமாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த தோழியானவள் அந்த தலைவனை கேட்கக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. ரொம்பவுமே ஒரு சிறப்பான ஒரு பாடல். இந்த பாடல் வந்து மதுரை மருதநில நாகனார் அப்படிங்கிற புலவரால் வந்து பாடப்பட்டிருக்கிறது. அந்த பகல் நேரத்தில் தலைவியை சந்திக்க வந்த அந்த தலைவனை பார்த்து தோழியானவள் அவளை வந்து சீக்கிரம் திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல மறைமுகமாக சொல்லுகிறாள். ஏன்னா அழகு கெட்டு போச்சு. அப்போது அழகு கெட்டு போச்சுன்னா அப்புறம் அவள் வாழ முடியாது இல்லையா? வாழ மாட்டா, சரியாக சாப்பிடாம தூங்காமல் இருந்தால். அப்போது விரைவில் நீ திருமணம் பண்ணிக்கொள்வது ஒன்று தான் சரி அப்படிங்கிறத அந்த தலைவனுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. பாடலை பாருங்க. ஒள்நுதல் மகளிர் ஓங்கு களிக்குற்ற கண்ணீர் ஒப்பின கமழ் நறு நெய்தல் அகழ்வரிச் சிறுமனை அணியும் துறைவ வல்லோர் ஆய்ந்த தொல் கவின் தொலைய என்னை ஆகுதல் தகுமோ? ஓங்கு திரை முன்னீர் மீமிசை பலர் தொழ தோன்றி ஏமுற விளங்கிய சுடரினும், சுடர் என்பது இந்த இடத்துல சூரியனை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. வாய்மை சான்ற நின் சொல் நயந்தோர்க்கே. வாய்மை என்பது உண்மை இல்லையா? கதிரவனை காட்டிலும் உண்மை மிக்க உன்னுடைய சொல்லத்தான் நாங்கள் விரும்பணும். அப்போது உன்னை விரும்பியவர்களை இப்படி அழகு கெடும்படி நீ செய்வது உனக்கே நியாயமாக இருக்கிறதா, உனக்கு தகுதியாகுமா அப்படின்னு அந்த தோழியானவள் கேட்கக்கூடிய வகையில் இந்த பாடலானது அமைந்திருக்கின்றது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.